பிரசங்கி 2:17. எல்லாம் மாயையும் மனதுக்கு சஞ்சலமுமாயிருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, யோசேப்பிற்கு தேவன் சிறந்த ஆசீர்வாத உயர்வுகளை கொடுத்தார். சாலொமோனுக்கும் அவ்வித உயர்வுகளை கொடுத்தார். ஆனால் யோசேப்பிற்கு கிடைத்த உயர்வுகளால் தேவனுடைய நாமமும் மகிமைப்படுத்தப்பட்டது, நாடும் ஆசீர்வதிக்கப்பட்டது. ஆனால் சாலொமோனுக்கு கிடைத்த உயர்வுகளால் தேவனுக்கு மனஸ்தாபமும் அவனுக்கு சலிப்பும் மக்களுக்கு கஷ்டமுமே விளைவுகளாக கிடைத்தது. காரணம், யோசேப்பு வலிமையான தேவ ஐக்கியத்தையும் பண்பட்ட மனதையும் பரிசுத்தமான கொள்கையையும் கொண்டிருந்தார். அதனால் தேவனால் தரப்பட்ட அனைத்தையும் தனக்கும் தேவனுக்கும் மற்றவர்களுக்கும் பிரயோஜனமாக பயன்படுத்தினார். சாலமோனோ ஞான நிலையில் உயர்ந்திருந்தும் மனப்பக்குவத்தில் குறைவுபட்டிருந்ததால் ஆசீர்வாதங்களே சாபத்திற்கு வழிவகுத்தது. வாழ்க்கையில் நமக்கு பணம், பொருள், கல்வி, வெற்றி, உயர்வு என்று பல காரியங்கள் கிடைத்தால் மட்டும் போதாது. அவைகளால் மகிழ்ச்சியான விளைவுகளும் ஏற்பட வேண்டும். அதற்கு நாம் தேவனோடு ஆழ்ந்த ஐக்கியத்தை கொண்டிருக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, பரிசுத்தத்தோடு கூடிய பண்பட்ட வாழ்க்கையை வாழ வேண்டும். அப்பொழுது நமக்கு கிடைக்கப்பட்டவைகளால் ஆசீர்வாதமான விளைவுகள் ஏற்படுவதோடு தேவ நாமமும் மகிமைப்படும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.